நடிகர் சூர்யா நடித்த ரெட்ரோ திரைப்படம் மே 1ஆம் தேதி தியேட்டரில் வெளியாகி கலவையான விமர்சனத்தை பெற்று வருகிறது. கார்த்திக் சுப்ராஜ் இயக்கிய இந்த படத்தில் பூஜா ஹெக்டே உட்பட பலர் நடித்துள்ளனர். இந்த படத்தில் சூர்யா வழக்கத்திற்கு மாறாக அதிரடி ஆக்ஷன் காட்சிகளில் கலக்கியுள்ளார். படத்தை பார்த்த பலர் சூர்யாவின் நடிப்பை பாராட்டி வருகின்றனர். தொடர் தோல்வி படத்தால் துவண்டிருந்த சூர்யாவை கார்த்திக் சுப்ராஜ் தூக்கி நிறுத்திவிட்டார் என சூர்யாவின் ரசிகர்கள் அவருக்கு இணையத்தில் நன்றி தெரிவித்து வருகின்றனர். ரெட்ரோ படத்தின் ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய சூர்யா, நான் சோகமாக இருக்கும் போதும் மகிழ்ச்சியாக இருக்கும் போதும் பாடல்களை கேட்பேன். ஆனால் சமீப காலமாக எனது மனதிற்கு பிடித்த பாடலாக சித்தா படத்தில் இடம்பெற்ற என் பார்வை உன்னோடு பாடல் இருக்கிறது. இதற்கு காரணம் என் மகள் தியா மேற்படிப்புக்காக அமெரிக்கா செல்ல இருப்பதால் இந்த பாடலை நான் அதிகமாக கேட்கிறேன். அப்படித்தான் ரெட்ரோ படப்பிடிப்பின் போது நள்ளிரவு 3 மணியளவில் அந்த பாடலை கேட்டுக்கொண்டிருந்தேன். அந்த நேரம் என் மகள் தியாவிடமிருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது. மகளை நினைத்து பாடல் கேட்டுக்கொண்டிருக்கும் போது மகளிடமிருந்து திடீரென வந்த மெசேஜால் எமோஷனலாகி நீண்ட நேரம் தூங்காமல் அழுது கொண்டே இருந்தேன். இதை இந்த இடத்தில் சொல்வதற்கு காரணம், பாடல்கள் நம் வாழ்க்கையுடன் நினைவுகளாக நீடிக்கக்கூடியது என சூர்யா அந்த பேட்டியில் கூறியிருந்தார். நன்றி நண்பர்களே, இது போன்ற சினிமா தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.